அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். டாடாவின் இந்த திட்டத்தில் மாதம் ரூபாய் ஆறாயிரம் முதலீடு செய்தால் ரூபாய் ஐந்து கோடி கார்ப்ஸ் உருவாக்க முடியும். எப்படி என்பதை பற்றி வீடியோவை பார்ப்போம். டாடா மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் வெளியிட்ட ஒரு எஸ்ஐபி திட்டத்தில் மாதம் நீங்கள் ஆறாயிரம் முதலீடு செய்தால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் ரூபாய் ஐந்து கோடி கார்பஸை உருவாக்க முடியும் தெரியுமா? அதை பற்றி இனி தெளிவாக பார்க்கலாம். டாடா மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தின் டாப் டென் மியூச்சுவல் ஃபண்டுகளில் டாடா இஎல்எஸ்எஸ் வரி சேமிப்பு திட்டம் அதன் முதலீட்டாளர்களுக்கு அதிகபட்ச வருமானத்தை கொடுத்துள்ளது. இந்த ஃபண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மார்ச் முப்பத்தொன்று அன்று தொடங்கப்பட்டது. அக்டோபர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி எம்எஃப் திட்டமானது ரூபாய் நாலாயிரத்தி அறநூற்றி எண்பது கோடி மதிப்பிலான சொத்துக்களை நிர்வாகத்தின் கீழ் கொண்டுள்ளது. இது தொடங்கப்பட்டதிலிருந்து இந்த திட்டம் பதினெட்டு புள்ளி எழுபத்தி மூணு சதவீத வருமானத்தை வழங்கி உள்ளது. இந்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் ஒரு முதலீட்டாளர் சேமிப்புடன் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை ஒரு நிதியாண்டில் பணத்தை சேமித்துள்ளனர் என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இந்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டம் நிஃப்டி ஐநூறு டிஆர்ஐ குறியீட்டிற்கு எதிராக வருமானத்தை அளித்துள்ளது. இந்த ஃபண்ட் கட்டாய மூன்று ஆண்டு லாகின் காலத்தை கொண்டுள்ளது. Tata E S S S tax saver fund என்பது ஒரு திறந்த நிலை ஈக்விட்டி இணைக்கப்பட்ட வரி சேமிப்பு திட்டமாகும். இதில் வருமான வரி சட்டத்தின் பிரிவு ஏடிசியின் கீழ் வரி நன்மையின் இரட்டை நன்மை மற்றும் இந்திய பங்குச் சந்தையின் நீண்டகால அடிப்படையிலான முதலீட்டிற்கு பாசிட்டிவான வருமானத்தை கொடுத்து வருகிறது. கடந்த ஓராண்டில் இத்திட்டம் இருபத்தி எட்டு புள்ளி அறுபத்தாறு சதவீத வருவாயை வழங்கியுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் பதினேழு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீத வருமானத்தை அளித்துள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த திட்டத்தின் வருமானம் பதினெட்டு புள்ளி பதினொன்று சதவீதமாகவும் கடந்த பத்து ஆண்டுகளில் பத்து பதினஞ்சு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதமாகவும் உள்ளது. நீங்கள் இந்த திட்டத்தில் இது தொடங்கப்பட்ட காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இருந்து எஸ்ஐபி மூலம் மாதம் ஆறாயிரம் ரூபாய் முதலீட்டு செய்திருந்தால் கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகளில் உங்களின் மொத்த கார்ப்ஸ் பதினெட்டு புள்ளி ஏழு சதவீத வருடாந்திர வருமானத்துடன் ஐந்து கோடியே ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாக உயர்ந்திருக்கும். ஐந்து கோடி கார்பஸில் ரூபாய் இருபது லட்சத்து பதினாறாயிரத்தி என்பது இருபத்தெட்டு ஆண்டுகளில் முதலீடு செய்யப்பட்ட தொகையாக இருந்திருக்கும்.
இஎல்எஸ்எஸ் திட்டத்தில் உள்ள முதல் பத்து பங்குகள் அதன் மொத்த ஏயுஎம்மில் முப்பத்தி ஒன்று புள்ளி பதினொன்று சதவீதம் ஆகும். இத்திட்டத்தின் போர்ட்போலியோவில் உள்ள முதல் ஐந்து பங்குகளில் ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, Infosys, Reliance Industries, Bharat State வங்கி ஆகியவை அடங்கும். மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. முதலீடு செய்வதற்கு முன் உங்கள் ஆலோசகரிடம் கேட்டறிந்து சுய விருப்பத்தின் பேரில் முதலீடு செய்யவும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.